மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, தொட்டால் சினுங்கி. தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் வந்துங்க இது கிடைக்குங்க. முக்கியமாக ஈரப்பதமான இட இடத்துல தான் அதிகமாக கிடைக்குங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான மூலிகை. ஒரு அஞ்சடி நீளம் வளருங்க. இது உயரம் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்குங்க. இம்மூலிகையின் பெயர் வந்து தொட்டா சினுங்கி, தொட்டாவாடி, நமஸ்காரி, காமவிருத்தினி என்று சொல்லுவாங்க. இந்த மூலிகையில் வந்து காந்த சக்தி அதிகம் உள்ளதுங்க. இது ஒரு தெய்வீக மூலிகை. நம்ம தொடுகின்ற போது நம்மளுடைய கர்மா வந்து இது உள்வாங்கிக்குது. அது மட்டும் இல்லைங்க, மனித உடம்புக்குள்ளே வந்து ஒரு காந்த சக்தியை இது பாய்க்குதுங்க. அப்படி நம்ம தினமும் தொட்டுட்டு வரக்குள்ள நம்மளுடைய கெட்ட ஒரு கர்மாக்கள் இது விலகுது. நம்மளுடைய அற்புதமான நம்மளுக்கு ஒரு பயன் பலன் தருதுங்க. இந்த இலையை வந்து களிமண்ணுடன் கலந்து அரைச்சி நம்ம கையால் வாத வீக்கு இருக்கிற இடத்துல நம்ம இதை போட்டு வர அது வந்து வாத வீக்கும் கரையுதுங்க. இந்த இலை வேரையும் சம அளவு எடுத்துங்க. உதிரி காய வச்சு துணியில் சலிச்சு இந்த சூரணத்தை பத்து டு பதினஞ்சு கிராம் பசும்பாலில் கலந்து நம்ம குடிச்சு வர சிறுநீர் கடுப்பு நீங்குதுங்க, மூளைச்சூடு நீங்குது, ஆசனவாய் கடுப்பு தீருதுங்க. இதில் வந்து அற்புதமான ஒரு சக்தி. இதனுடைய சூரணத்தை பத்து டு பதின இருபது நாளைக்கு பசும்பாலில் நாம் சாப்பிட்டு வர சிற்றின்பம் பெருகுது. இதன் இலையை ஒரு கைப்பிடி எடுத்து அரைத்து மோரில் கலந்து மூணு நாள் சாப்பிட வயிற்று புண், வயிற்று கடுப்பு நீங்குது. இந்த இலையை அரைச்சு கைகால் மூட்டுக்களில் வீக்கம் உள்ளவர்கள் போட குணமாகுது. இந்த இலையை வந்து அரைச்சு சாறு பிழிந்து குழிப்புண், ஆறாத குழிப்புண்ணுக்கு நம்ம இதை விட்டு விட்டுட்டு வர அந்த நாளடைவில் இந்த குழிப்புண் அப்படியே மேவி வருது, வந்து விரைவில் குணமாகுது. மற்றும் இந்த இலையை வந்து சின்ன வெங்காயம் சீரகம் சேர்த்து பசும்பா பசுமோரில் கலந்து குடிக்க பெண்களுக்கு உதிரப்போக்கு என்கின்ற பெரும்போக்கு நீங்குது, உடல் பிணி தீங்குது. உடலில் ஏற்படும் தேமலுக்கு இந்த இலை சாற்றை எடுத்து தடவி வர அந்த தேமல் குணமாகுதுங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை நண்பர்களே. இது எங்கே கண்டாலும் நீங்கள் இதை பறித்து வேற இடம் பிடுங்கி போய் நம்ம வீட்டில் ஒரு ஒரு ஓரத்தில் வச்சு நம்ம இதை வந்து வளர்த்து வளர்த்து வரணும். வளர்த்து அனுதினமும் இதை வந்து நம்ம கும்பிட்டு வரணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்ட இதுக்கு வந்து ஒரு தீபம் போட்டு கும்பிட்டு வந்திங்கன்னா ஒரு மகாலட்சுமி யோகம் கிடைக்குது.
இதை நம்ம இப்படி தொடக்குள்ள நம்மளுடைய அந்த எனர்ஜி அப்படியே உள்ளே இழுத்துக்கு பாருங்க. நம்மளுடைய ஒரு அற்புத சக்தியை இதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இலைக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது நண்பர்களே. பாருங்கள், இப்படி நம்ம தொடக்குள்ள ஒவ்வொரு நாளும் நம்ம இது இந்த மூலிகை அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நம்மளுடைய சக்தி அப்படியே உள் வாங்கக்கூடிய இலை பவர் இந்த இலைக்கு இருக்குது. பாருங்கள், தொட தொட எப்படி உள்ள உள் வாங்குதுன்னு பாருங்கள். இப்படி தொட்டு நம்ம வணங்கக்குள்ள நம்மளுடைய எனர்ஜி அப்படியே உள்ளே இழுக்கு. இதில் தொடக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு ஒரு எனர்ஜி நம்ம உடம்புலையும் ஏறுது பாருங்க. நன்றி, வணக்கம். இன்னும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.